Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஈவினிங் டிஃபன் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. சாயங்கால டைமில் பசங்க ஸ்கூல் விட்டு வராங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கோஸு வாஷ் பண்ணிவிட்டு 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது 4 பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். நான் உருளைக்கிழங்கு சீவுற ட்ரே ஒன்று எடுத்திருக்கேன். அதில் ஒரே மாதிரி ஈவனாக இதை சீவி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருக்குன்ட்டு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இது கூடவே நான் 4 வெங்காயம் எடுத்துருக்குங்க. நல்லா மேல் தோல்லாம் எடுத்து கட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி கோசு சீவி எடுத்தோமோ அதே போல் இந்த வெங்காயத்தை நம்ம ஒரே மாதிரி துருவி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம வந்து கோஸ் சீவுற மாதிரி இந்த வெங்காயம் சீவி எடுத்துக்கோங்க. ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் சொன்னது போல் ஒரு கப்பில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் இது கூட வந்து காரத்துக்காக ஒரு 6லேருந்து 7 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா பொடுசாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நமக்கு சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதம், காரக்குழம்பு, வெரைட்டி ரைஸ் இது எல்லாருக்கும் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பசங்களுக்கு ஈவினிங் டைமில் ஒரு டிஃபனாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கோசு பிடிக்காதுன்னு சொல்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு பவுலில் பாருங்கள், நான் 5லேருந்து 6 முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம காரத்துக்காக மிளகுத்தூள் பச்சை மிளகா மட்டும் தாங்க சேர்க்குறோம், அதுக்காக 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற இந்த பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இப்போ துருவி எடுத்த இந்த வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டுங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம துருவி எடுத்த இந்த கோஸு அதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நல்லா ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப வதங்கி வரக்கூடாது, ஏன்னா நம்ம அப்படியே வந்து பசங்களுக்கு கொடுக்க முடியாது. அதுக்காக ஓரளவு லைட்டாக வதக்கி எடுத்து கொடுத்தோம்னா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து அப்படியே நம்ம முட்டை கலக்குகிற அந்த பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக கலந்து எடுத்தாச்சு. இது எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
இப்போது நான் வந்து ஒரு தோசை தவா வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வச்சுக்கிறேங்க. அதுக்கு மேலே ஒரு இரும்பு ஃப்ரை தவா எடுத்து அது உள்ள ஒரு பட்டர் ஷீட் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த முட்டைக்கோஸ் இந்த கலவை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரே மாதிரி சரிசமமாக இந்த அளவோடு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நம்ம ஒரு 5 நிமிஷம் இங்கே வெயிட் பண்ணால் போதும், சூப்பராக வந்து தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 5 நிமிஷம் ரெடி ஆகிடுச்சு. நான் எடுத்து காட்டுற பாருங்கள், சூப்பராக வந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்களேன். நான் சொன்னது போல் ஈவினிங் டைமில் பசங்களுக்கு டிஃபனாகவும் கொடுக்கலாம். நம்ம வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதத்தில் இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்து பீசஸ் போட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.